அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று ஆடிப்பெருக்கு விசேஷமான நாள். அதாவது நீர் சம்பந்தமான விஷயத்துக்காக இன்றைய நாள் வந்து கொண்டாடப்படுது. காவேரியில் முதல் முறையாக அதிக அளவில் தண்ணி சேரக்கூடிய நாளாக தான் இருக்கும். இதில் வந்து வீட்டில் உங்களோட அதாவது எந்த ஒரு நீரை வச்சும் பூஜை செய்கிறது, படையல் செய்கிறது, சாமி கும்பிடுறது நல்லதாக இருக்கும். புதிய காரியங்கள் செய்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. யாருக்கெல்லாம் இன்றைக்கி லைவ்க்கு வரலாம் அப்படின்னு தோணுதோ அவங்க லைவ்னு கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ கமெண்ட் வருதோ, குறைஞ்சது ஒரு 10-15 கமெண்ட் வந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி லைவ் இருக்கும். இப்போது இந்த பதிவும் பார்த்தீங்கன்னா 6 ராசிகள் ஒரு பதிவாகவும், இன்னொரு 6 ராசிகள் அடுத்த பதிவாகவும் தான் வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா வீடியோ வந்து எடிட் பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஆகுது. அதை கட் ஷார்ட் பண்ணி போட்டனால இது 2 வீடியோவாக வருது. இதை அந்த சேனலோட அந்த வீடியோவோட இமேஜு அதாவது லிங்க் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்குது. இப்போது இன்றைக்கி தேதியில் பார்த்தீங்கன்னா 3/8/2025 விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 18ஆம் தேதி ஆகஸ்ட் ஞாயிற்றுக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா நவமி திதி இருக்குது காலையில் 9:40 வரைக்கும். அதுக்கு பிறகு தசமி திதி இருக்குது, நல்ல நேரமாக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில் 9:45 9 மணி வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு ஏகாதசி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா காலையில் 6:33ஓட விசாக நட்சத்திரம் முடிஞ்சு அனுஷ நட்சத்திரம் ஆரம்பிக்குது. இன்றைக்கி காலையில் மரண யோகம் இருக்குது. அதுக்கு பிறகு சித்தயோகமாக இருக்குது. ஆடி 18 நல்ல ஒரு நீர்நிலைகளில் பூஜை செய்கிறதுக்கு, சாமி கும்பிட்றதுக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் 5:54க்கும் சூரியன் மறைவு மாலை 6:35க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் பகல் 1:15 முதல் 2:45 வரை, மாலை 1:30 முதல் 2:30 வரை. இது வந்து பஞ்சாங்கம்படி காலையிலேயே நல்ல நேரம் இருக்குது, பகலும் நல்ல நேரமாக இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணிலேருந்து 6:35 வரை, யமகண்டம் 12:15லேருந்து 1:50 வரை, குளிகை பார்த்தீங்கன்னா 3:25லேருந்து 5 மணி வரை. ராகுகாலம் பார்த்தீங்கன்னா பைரவருக்கு விளக்கு போடுறதுக்கு உகந்த நேரம் 5லேருந்து 6:35க்குள்ள. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு அதிர்ஷ்டம், ரிஷப ராசிக்கு அமைதி, மிதுன ராசிக்கு மேன்மை, கடக ராசிக்கு நன்மை, சிம்ம ராசிக்கு சுகம், கன்னி ராசிக்கு விவேகம், துலாம் ராசிக்கு வெற்றி, விருச்சிக ராசிக்கு ஆக்கம், தனுசு ராசிக்கு இன்பம், மகர ராசிக்கு நன்று, கும்ப ராசிக்கு ஆதாயம், மீன ராசிக்கு மகிழ்ச்சி. இது எல்லா ராசிக்கும் ஓரளவுக்கு ஞாயிற்றுக்கிழமை பெரிய பிரச்சனைகள் இருக்காது.
கொஞ்சம் கேஷுவலாக தான் இருக்குது. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்னைக்கு பிரச்சனைகள் அந்த அளவுக்கு அதிகமாக இல்லை. இருந்தாலும் பொறுப்புகளும் சில செலவுகளும் இருக்க தான் செய்து. இன்னைக்கு வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட கிரகநிலைகளை பொறுத்தளவுக்கு குடும்பத்துக்குள்ள சின்னதாக மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மனசில் ஓரளவுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கனால உங்ககிட்ட பதட்டமும் ஒரு பாதுகாப்பு இல்லாத உணர்வும் இருக்கிற மாதிரி இருக்குது. பய உணர்வு இருக்குது. நெகட்டிவ் எண்ணங்கள்லாம் தூக்கி ஓரமாக வச்சுட்டு உங்களை நீங்களே பாசிட்டிவாகவும் உற்சாகமாகவும் செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணிக்கிறது நல்லது. செய்கிற செயல்கள் காரியங்களில் கொஞ்சம் நிதானம் தேவை. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க. வரவு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனாலும் செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்துறது நல்லதாக இருக்கும். நாளை பொறுத்தளவுக்கு பொறுப்புகளும் சிந்தனைகளும் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. நாளை புத்திசாலித்தனமாகவும் நேரத்துக்கு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி கையாள வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாமல் கோவப்படாமல் நாளை கொண்டு போனாலே உங்களுக்கு நாள் நல்லபடியாக போக வாய்ப்பு உண்டு. நாளை பொறுத்தளவுக்கு மகிழ்ச்சிகரமாக நாளாக இல்லை. உங்களோட நம்பிக்கை கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே கடின முயற்சியும் கடின உழைப்பும் செஞ்சால் தான் நாளில் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்களை நீங்களே செல்ஃப் மோட்டிவேஷன் அவசியம். உற்சாகப்படுத்திக்கிட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்க, கீழே வேலை செய்கிறவங்க கொஞ்சம் பிரச்சனைகள் பண்ணுற மாதிரி இருக்குது. தேவையில்லாத வாக்குவாதங்கள், அவசரப்பட்டு வார்த்தைகளை கொட்டிடாதீங்க. பிரச்சனைகளை பெருசாக்காதீங்க. வேலைகளை சுமூகமாக முடிக்கிற மாதிரி பாருங்கள். கஸ்டமர்கள்கிட்டையும் எந்த ஒரு வாக்குவாதமும் விவாதமும் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. பொறுமையாக வரவு கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, தொழிலை கொஞ்சம் நேர்த்தியாக செஞ்சிங்கன்னா நல்லதாக இருக்கும். பிரச்சனை இல்லாமல் எல்லார் கூடயும் அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட பேசும்போது வார்த்தைகளில் ரொம்பவே கவனம். காரணம், இன்னைக்கு பல சின்ன சின்னதாக குடும்ப விஷயங்கள் நிறையவே பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு தேவையில்லாத மன வருத்தங்களை ஏற்படுத்தும். அதை துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. அதை கோபமாக கொண்டு போகாதீங்க. விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செஞ்சு அவங்கள மகிழ்ச்சியாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு வருமானம் கம்மியாக தான் இருக்குது. வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க, அப்பா அம்மா அவங்களுக்கான ஆரோக்கியத்துக்கான செலவுகளும் செய்கிற மாதிரி இருக்குது. எதிர்பாராத செலவுகள் கொஞ்சம் உங்களுக்கு பயத்தை காட்டுற மாதிரி இருக்கும். பணத்தை சேமிக்கிறது அவசியம். தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது இன்னைக்கு அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சோர்ந்து போகிற ஒரு நாளாக இருக்குது. ரொம்பவே அசதி, அலைச்சல், பதட்டம் இருக்குது. நல்ல ஒரு ரிலாக்ஸாக நாளை அமைதியாக ஓய்வெடுத்து நாளை கொண்டு போகிறது நல்லது. பிரச்சனை இல்லை. எந்த ஒரு விஷயத்துக்கும் அதிகமாக அலட்டிக்காதீங்க. நாளை நிதானமாக கொண்டு போனாலே போதும். எந்த ஒரு பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. பொறுமையும் நிதானமும் அவசியம் தேவை.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. உங்களுக்கு கொஞ்சம் தெளிவு இருக்கும். இருந்தாலும் நிறைய பொறுப்புகள், கடமைகள்லாம் செய்ய வேண்டிய நாளாக தான் இருக்குது. அம்மாவோட ஆரோக்கியம் கொஞ்சம் சின்ன சின்னதாக பிரச்சனைகள் ஏற்படுத்தி கொடுக்கலாம். குடும்பத்தில் உறவினர்கள் வருகையால் பிரச்சனை ஏற்படலாம். சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் தடைகளுக்கு பின்னாடி தான் முன்னேற்றம் தெரியும். மனசுக்குள்ள இனம் புரியாத வருத்தங்களும் கவலைகளும் இருக்கத்தான் செய்து. நாளை அமைதியாக கொண்டு போங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. பசங்களால் பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். செலவுகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வரவு கம்மியாக இருக்குது. வேலைகளையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களை நீங்களே எவ்வளோக்கு எவ்வளோ உற்சாகமாக நாளை கொண்டு போக முடியுமோ கொண்டு போங்க. உங்ககிட்ட இன்னைக்கு தைரியமும் உறுதியும் கண்டிப்பாக நாளில் தேவைப்படுது. செய்கிற செயல்கள் காரியங்களில் எந்த ஒரு விஷயத்தையும் பயப்படாமல் தன்னம்பிக்கையோட தைரியமாக செஞ்சிங்கன்னா நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்க வெளியில் ஜாலியாக போங்க. பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. சினிமாவுக்கு போங்க. குடும்பத்தோட வெளியில் போனீங்கன்னா ஓரளவுக்கு நாள் உங்களுக்கு நிறைவை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. கூட பிறந்தவங்க, பெற்றோர் அவங்களோட ஆதரவெல்லாம் எதிர்பார்க்க வேண்டாம். நீங்களும் உங்கள் பசங்களும் உங்கள் துணையும் நாளை வந்து சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு ரொம்பவே வேலைகளை கவனமாக செய்யணும். தொழில்லையும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, இப்போ ஒரு ப்ரொஃபஷ்னலாக வேலை செய்யுங்க. ஏனோ தானோன்னு எந்த ஒரு வேலையும் செய்யாதீங்க. வியாபாரம் செய்கிறவங்க ரொம்பவே கவனமாக செய்யுங்க. செய்கிற செயல்பாடு நல்ல ஒரு திட்டமிட்டு பலன் தர விதமாக கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாமல் நிதானமாக செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் தரா மாதிரி தான் இருக்கும். பாதிப்புகள் இல்லாமல் நாளை கொண்டு போக திட்டமிட்ட செயல்பாடு அவசியமாக தேவைப்படும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சந்தேகம் ஏற்படாமல் நிதானமாக நாளை கொண்டு போங்க. தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் கேள்வி கேட்டு ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் வாக்குவாதத்தில் அதிகமாக்காமல் பரஸ்பர புரிதலோட ஒன்று டவுட்டாக இருந்ததுன்னா தெளிவாக பொறுமையாக நிதானமாக அவங்களுக்கு புரிகிற மாதிரி கேளுங்க. அவங்களுக்கு கேட்குற கேள்விக்கும் நீங்களும் மதிப்பு கொடுத்து பதில் சொல்கிற மாதிரி இருக்கணும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகும்போது நல்ல ஒரு அந்யுன்யமும் புரிதலும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. கையில் இருக்கிற பணத்தை செலவு, சேமிப்பு குறையிற மாதிரி இருக்குது. பணம் சம்பந்தமான எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. சில எதிர்பாராத செலவுகள் இருக்கும். சில வந்து தேவையான செலவுகள் இருக்குது. தேவையில்லாத செலவுகளை தவிர்த்திங்கன்னா தேவையான செலவுகளையும் எதிர்பாராத செலவுகளையும் கையாள முடியும். பண விஷயத்தில் ரொம்பவே கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கவனம். வெளியில் எங்கேயும் சாப்பிடாதீங்க. நேரத்துக்கு சாப்பிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் வீட்டு சாப்பாடு சாப்பிட்றது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். அஜீரண கோளாறு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, தனுஷ் ராசி. உங்களுக்கு பயம், பற்றாக்குறை இந்த மாதிரி நிறைய நெகட்டிவ் எண்ணங்கள் காலையிலேருந்தே மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களை நீங்களே தெளிவாக வச்சுக்கணுன்னா, காலையில் ஒரு முறை கோயிலுக்கு போயிட்டு வர்றதும், மாலையில் கண்டிப்பாக பைரவருக்கு விளக்கு போடுறதும் இன்றைக்கி அடுத்த 2, 3 நாளுக்கு அது உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. நிறைய அதாவது நீங்கள் செய்கிற செயல்கள் பார்த்தீங்கன்னா, அவசரத்தோடையும் பதட்டத்தோடையும் தவறுகள் நிறைய செய்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்தாரோட அம்மாவோடையும் தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்களாலையும் பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். பணம் சம்மந்தமான பிரச்சனை வீட்டுக்குள்ளே இன்றைக்கி நிறையவே இருக்குது. துணை சொல்கிற விஷயங்களை பொறுமையாக நிதானமாக கேட்டு நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். தேவையில்லாத பயமும் தேவையில்லாத குழப்பத்தையும் நீக்கிட்டு உங்களை நீங்களே திடமாகவும் தைரியமாகவும் உறுதியோடையும் வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கொஞ்சம் அதிர்ஷ்டத்தெல்லாம் எதுலேயும் எதிர்பார்க்காதீங்க. பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நாளை கொஞ்சம் கவனமாக கொண்டு போனீங்கன்னா பாதிப்புகள் இல்லாமல் நாளாக போகும். வரவுகள் இருக்கும். ஆனாலும் பார்த்தீங்கன்னா, பண இழப்போ செலவுகளோ அதிகமாக இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே பயத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. எதிர்பாராத செலவுகள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே இருக்கிற மாதிரி இருக்கும். யதார்த்தமான இன்றைக்கி அணுகுமுறை தேவைப்படுது. எந்த ஒரு விஷயத்தையும் வேலைகளையும் தொழிலையும் சரி ப்ரொஃபஷ்னலாக செய்யுங்க. செய்கிற செயல்களை ஒரு முறைக்கு 2 முறை யோசித்து செய்கிறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போனீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல பலனை காண முடியும். தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை ரொம்பவே மும்முரமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். தொழிலில் சின்ன சின்ன மாற்றங்கள் செய்கிற மாதிரி இருக்குது. அந்த மாற்றங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிற மாதிரி இருக்கும். கவனமாக செய்யுங்க. பிரச்சனை இல்லாமல் நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. வேலைகளில் தொழிலில் தவறுகளோ இல்லைன்னா இழப்போ லாபமோ குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதுக்கும் அலட்டிக்காமல் அடுத்து என்ன செய்யலான்னு நிதானமாக யோசித்து செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர்கள் கூட முடிஞ்ச அளவுக்கு நட்பாக பேசி பழகுங்க. பண பிரச்சனைகளை பெரிய பிரச்சனையாக ஆக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. உங்கள் மனசில் இருக்கிற குழப்பத்தையும் பதட்டத்தையும் துணைக்கிட்ட கோபமாகவும் எரிச்சலாகவும் வெளிக்காட்டாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்தில் பொறுமையாக இருந்தீங்கன்னா இன்றைக்கி துணைக்கூடியும் அமைதியாக போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. நாளை வந்து பொறுமையாக கையாள வேண்டியது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. வரவு இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு பணம் சம்பந்தமான முக்கிய முடிவுகளும் எடுக்காதீங்க. எதிர்பாராத செலவுகளோ பண இழப்புகளோ ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக பணத்தை கையாளுங்க. தேவையில்லாத செலவுகளை தள்ளி போடுங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பொதுவாக ஆரோக்கியத்தில் பெருசாக பாதிப்புகள் இல்லை. உங்களை நீங்களே மகிழ்ச்சியாகவும் தெளிவாகவும் உறுதியோடையும் இருந்தீங்கன்னா ஆரோக்கியத்தில் பாதிப்பு இல்லாத நாளாக போக வாய்ப்பு இருக்குது. முடிஞ்சால் கோயிலுக்கு போங்க. மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. கவலைப்படாதீங்க. கேஷுவலாக இந்த ஒரு நாளை தள்ளிட்டு போட்டு போகட்டும் அப்படின்னு வீட்டில் ஓய்வு எடுக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு வரவு ரெட்டிப்பாக இருக்குது. மகிழ்ச்சி டபுளாக இருக்கும். சந்தோஷங்கள் சுப செய்திகள் எல்லாமே தேடி வர நாளாக தான் இருக்குது. வர பணம் வரவு, எதிர்பாராத பண வரவு, பழைய கடன் பாக்கிகள் வசூலாகிறது, வெளியூர்ல இருந்து பணம் வர்றது, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் ஒரு நல்ல ஒரு பலனை தரும். வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு லாபம் பெருகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட சிந்தனைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. செய்கிற செயல்கள், காரியங்கள் எல்லாமே நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. பாதிப்புகள் எதுவும் இல்லை. தெளிவான நாளாக தான் இன்றைக்கி நாள் உங்களுக்கு இருக்கும். நாளை பொறுத்தளவுக்கு சுபகாரியங்கள் முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. உறவினர்கள் வருகையோ இல்லைன்னா விருந்து விசேஷங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிறதோ, குடும்பத்தோட விருந்து விசேஷங்களில் கலந்துக்கிறதோ ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நாள் வந்து உங்களுக்கு பல நன்மைகளை, எதிர்பாராத நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கும். நாளை வந்து கரெக்டாக திட்டமிட்டு கொண்டு போங்க. உங்களோட தொடர்ச்சியாக உங்களோட முயற்சிகள் இருந்தால் எல்லா விஷயத்துலையும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பாசிட்டிவான உங்களோட எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு தேடி வரா மாதிரி இருக்கும். பாதிப்புகள் எதுவும் இல்லை. சந்தோஷங்கள் நிறைவான நாளாக இருக்குது. வளர்ச்சிகள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. எதிர்கால வளர்ச்சிக்கு இந்த நாளை திட்டமிடுறதை பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தொழிலை விஷயமா பயணங்களோ, வேலை விஷயமா பயணங்களோ ஏற்படுற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு பலனும் ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு விதமாக தான் இருக்குது. தொழிலில் நல்ல ஒரு லாபமும், வேலைகளில் நல்ல ஒரு வளர்ச்சிக்கு உண்டான அறிகுறியும் தெரிகிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இன்றைக்கி புதிய வாய்ப்புகள் தேடி வந்ததுன்னா எந்த வாய்ப்பையும் தவற விடாமல் பயன்படுத்திக்கோங்க. அது எதிர்காலத்துக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் செய்கிற தொழிலில் செய்கிற மாற்றங்கள், வேலைகளில் செய்கிற புதிய யுக்திகள் எல்லாமே வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட ரொம்பவே மகிழ்ச்சியாக இருப்பீங்க. துணக்கூட என்னவோ ரொம்பவே நல்ல ஒரு ரொமான்டிக் மூடில் நாளை கொண்டு போகலாம். நாள் வந்து இனிமையாக தான் போகும். வெளியில் போக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மனசு விட்டு பேசவும், இனிமையான தருணங்களை அனுபவிக்கவும், நல்ல ஒரு ரொம்ப நாளைக்கு அப்புறம் மனநிறைவாக திருப்தியான ஒரு நாளாக துணக்கூட இருக்கிற மாதிரி இருக்குது. மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போங்க. பிரச்சனைகள் இல்லை, சந்தோஷங்கள் மட்டுமே இன்றைக்கி இருக்கும். குடும்பத்தோட அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு அதிக வரவுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் வந்து செலவுகளும் பார்த்தீங்கன்னா சந்தோஷத்துக்கான செலவுகள் தான். ஆன்மீக காரியங்களுக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு ரொம்பவே நிறைவையும் திருப்தியும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. உங்களோட பணம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எதிர்கால வளர்ச்சிக்கும் எதிர்கால உதவிக்கும் நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு தேக ஆரோக்கியம், சிறப்பான ஆரோக்கியம், எந்த ஒரு குறைபாடும் இல்லை. உங்களோட பாசிட்டிவான எண்ணங்கள் ஆரோக்கியத்தையும் சரி, நாளையும் உங்களுக்கு சாதகமாக தான் வச்சிருக்கு. பிரச்சனையே இல்லாத நாள். நாளை பர்ஃபெக்டாக பிளான் பண்ணுங்க.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, கும்பராசி. உங்களுக்கும் சரி, நல்ல ஒரு வளர்ச்சி, சந்தோஷம், நிறைவு எல்லாமே இருக்கிற மாதிரி தான் இருக்கு. செய்ற செயல்கள், காரியங்கள்ல நல்ல ஒரு பாராட்டுக்குரிய விதமா இருக்கும். நீங்க இன்னைக்கு செய்ற செயல்கள் எல்லாமே உங்களுக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்துற மாதிரி இருக்கு. குடும்பத்தில நல்ல ஒரு அமைதியான போக்கு இருக்கு. அது உங்களுக்கு கொஞ்சம் திருப்திய ஏற்படுத்துற மாதிரி இருக்கும். குடும்பத்தில மகிழ்ச்சியும் இருக்கிற மாதிரி இருக்கு. குடும்பத்தோட நிறைய எல்லாருமே ஒண்ணா சேர்ந்து பேசுறதுக்கும், நிறைய விஷயங்கள்ல முடிவெடுக்கிறதுக்கும் நல்ல ஒரு பலன் தரா மாதிரி தான் இருக்கு. ஆரோக்கியத்தில எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு தனக்கூட கொஞ்சம் நெகட்டிவா இருந்தாலும், உங்களோட வித்தியாசமான அணுகுமுறை, இன்னைக்கு நீங்க செய்ற திட்டு வேலைகள் எல்லாமே சந்தோஷத்தை ஏற்படுத்தி குடுக்குற மாதிரி இருக்கும். மனசுக்கு சந்தோஷம் தர விதத்தில எல்லா விஷயமும் இருக்கும். ஏதோ ஒரு சின்ன சின்ன வருத்தங்கள், கலக்கங்கள் இருந்தாலும், உங்களோட உற்சாகமும், தைரியமும், உறுதியும் உங்களோட நாள சிறப்பா கொண்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வளர்ச்சிகள் நிறைஞ்ச நாளா இருக்கு. தெளிவான சிந்தனைகள் நிறைய இருக்கு. சுபகாரிய முயற்சிகள்ல முன்னேற்றம் இருக்கு. கூட பிறந்தவங்களோடையும், பெரியவங்களோடையும் ஆதரவும், ஆலோசனைகளும் நல்ல பலனை ஏற்படுத்தி குடுக்குற மாதிரி இருக்கு. தொழில் வளர்ச்சிக்கு குடும்பத்தாரோட ஆதரவு நல்ல ஒரு உங்களுக்கு சந்தோஷ, திருப்தியை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். பண வரவும் நல்லா இருக்கு. சேமிக்கிறதுக்கும் ஏற்ற ஒரு நாளாக இருக்கு. நாளை வந்து கரெக்டாக பிளான் பண்ணலாம். எதிர்கால வளர்ச்சிக்கு முடிவெடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். தொழில் வளர்ச்சிக்கும் இன்னைக்கு முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளையும் சரி, தொழிலையும் சரி ஆர்வத்தோட மகிழ்ச்சியாக, உற்சாகமாக பார்ப்பீங்க. எந்த ஒரு தடைகளும் தாமதங்களும் இல்லை. பிரச்சனைகள் இல்லாத நாளுன்னும் போதே உங்களோட சிந்தனைகள் நல்லா இருக்கு. புதிய யுக்திகளை கையாண்டு நல்ல வளர்ச்சியோ லாபமோ அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட சுய முயற்சி இன்னைக்கு நல்லாவே வெளிப்படும். திறமைகள் வெளிப்படுத்தக்கூடிய நாளாக இருக்குது. எதிர்பார்த்ததை விட அதிக தொழில் வளர்ச்சியும் லாபமும் கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா 2 பேரும் என்னவோ சந்தோஷமாக புதுசாக கல்யாணம் ஆன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கிற மாதிரி இருக்கும். 2 பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் இருக்குது. 2 பேரும் பொருத்தமான ஜோடி மாதிரி நல்ல ஒரு உங்களுக்குள்ளேயே உணரக்கூடிய நாளாக இருக்குது. மனசு விட்டு பல விஷயங்களை ஷேர் பண்ணிக்குவீங்க. நல்ல புரிதல் இருக்கிறதுனால முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கும், வளர்ச்சிக்கு உண்டான முடிவுகளை எடுக்கிறதுக்கும் இந்த நாளை பயன்படுத்திக்கலாம். பாதிப்பே இல்லை. இனிமையான தருணங்களை அனுபவிக்க ரெடியாக இருங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சிறப்பாகவே இருக்குது. சிறப்பான முதலீடு செஞ்சு சேமிக்கிறதுக்கும் அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. சின்ன சின்ன முதலீடு, அதாவது ஆர்டி இல்லை நகை அந்த மாதிரி முதலீடு செய்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். சேமிப்பு அதிகமான பயன் தரும். அதே மாதிரி செலவுகளும் இன்றைக்கி கட்டுக்குள்ளே தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றலும் திடமும் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லை. நாள் முழுக்க மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவே தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நாளை வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி கொண்டு போங்க.
நல்லா திட்டமிட்டு கொண்டு போனீங்கன்னா நல்லது. அடுத்த ராசி கடைசி ராசினா மீன ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு சில கிரகநிலைகள் நல்லா இருக்குது, சில கிரகநிலைகள் பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கு 9ஆம் இடத்து சந்திரன் உங்களுக்கு அதிக அளவில் பொறுப்பை கொடுக்குற மாதிரி இருக்குது. சில பிரச்சனைகளையும் சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கே நாள் கொஞ்சம் மந்தமாகவும் உங்ககிட்ட உற்சாகம் இல்லாத மனநிலையும் இருக்குது. உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணி உற்சாகமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பசங்களால் சின்ன சின்ன பிரச்சனைகளோ இல்லை பண பிரச்சனைகளோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கூட பிறந்தவங்களோட ஆதரவு கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. எதிர்பார்த்த பண வரவு இல்லாமல் கொஞ்சம் வருத்தங்களும் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சில அதிர்ஷ்டங்கள் இல்லை. எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்பவே கடின முயற்சி செய்ய வேண்டியதாக இருக்குது. செய்கிற செயல்களில் கொஞ்சம் தைரியமாகவும் உறுதியாகவும் செய்யுங்க. ஏன்னா பயத்தோடு நீங்கள் செய்யும் போது அது தவறுகளோ பிரச்சனைகளோ ஆக வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயம் செய்கிறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு 2 முறை யோசித்து செய்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் தடைக்கு இருக்கும். அதுக்கு பின்னாடி வளர்ச்சிகளும் இருக்குது, முன்னேற்றமும் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உறவினர்கள் வருகையால் வீண் செலவுகளோ விரயங்களோ ஆக வாய்ப்பு இருக்குது. பெரியவங்களோட ஆலோசனை கேட்டு இன்றைக்கி நாளில் தொழிலையும் சரி வேலையிலையும் சரி எதிர்காலத்துக்கும் பயன்படுத்திக்கிறது நல்லது. உங்களோட குருட்டாம்போக்கில் இன்றைக்கி நாளை கொண்டு போகாதீங்க. நாள் போகிற போக்கில் சூழ்நிலைக்கு ஏற்ப நாளை கொண்டு போகிறது நல்லது. உங்களை முடிஞ்ச அளவுக்கு தேவையில்லாத எண்ணங்களை தவிர்த்துட்டிங்கன்னா நாள் உங்களுக்கு அமைதியாக போகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். தொழிலையும் சரி பணிகளை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தவறுகள் இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டத்தோடைய உங்களோட குழப்பத்தினாலையும் வேலைகளில் தவறுகள் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. பிரச்சனை இல்லாமல் லாபம் குறைஞ்சாலும் பரவாயில்ல, பேர் கெடாமல் இன்றைக்கி தொழிலை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சில விஷயங்களை நீங்கள் மறைக்கிற மாதிரி அவங்க உணரக்கூடிய நாளாக இருக்கும். அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் வெளிப்படையாக ஓப்பனாக பேசி பழகிறது நல்லது. முடிஞ்சால் நட்பான அணுகுமுறை தேவை. சீரியஸாக எந்த விஷயத்தையும் எடுத்துக்காதீங்க. நாளை வந்து நடக்கிற சூழ்நிலைகள் விஷயங்கள் எல்லாமே கேஷுவலாக எடுத்துக்கிட்டு அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. பாதிப்புகள் இல்லாமல் இருக்கணும்னா துணைக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு இருக்குது, ஆனால் பொறுப்புகளால் அதிகமான செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் அசந்திங்கன்னா வீண் செலவுகள் ஆக வாய்ப்பு இருக்குது. அதை தேவையில்லாத செலவுகள்லாம் தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்கும். பண இழப்புகள் ஏற்படாத பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மனசில் ஏகப்பட்ட குழப்பங்கள், தெளிவில்லாத சிந்தனைகள் நிறைய இருக்கனால ஆரோக்கியத்தில் பாதிப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. இருமல் பிரச்சனைகள் இருக்கும். தியானம் செய்கிறதும் ஓய்வு எடுக்கிறதும் நல்லது. மனசை ஒருநிலைப்படுத்தி நாளை கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு பிரச்சனையிலையும் அதிகமாக அலட்டிக்காமல் வருத்திக்காமல் நாளை கொண்டு போகிறது ரொம்பவே நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இதோட அடுத்த பாதி, அதாவது அடுத்த 6 ராசிக்கான பலன்கள் கடைசியில் என் ஸ்க்ரீனில் போட்டிருக்கு. அதை பார்த்து பயனடைங்க. வெறும் உங்களோட ராசி இல்லாமல் இந்த சேனலை வந்து உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய லைக்ஸ் போடுங்க. ஹைப்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதையும் கிளிக் பண்ணிக்கிட்டே இருங்க. நிறைய வியூஸ் வர வர புதுசாக இப்போ வந்து ஆகஸ்ட் மாத பலனும் வந்து உங்களுக்கு ரெடியாக இருக்குது. அடுத்தது வார ராசி பலன் இருக்குது. பெருசாலாம் போட விரும்பலை. ஏன்னா என்ன தான் அது பெருசாக போட்டாலும் அது வந்து ஜஸ்ட்டு அது வந்து மெமரியில் இருக்காது. தினசரி பலன் மாதிரி ஒரு டீட்டெயில்டாக இருக்காது. அது அதே மாதிரி ஞாபகத்துலேயும் ரொம்ப நாள் இருக்கிறதுக்கு பிரயோஜனம் இல்லை. நீங்கள் கண்டினியூஸாக உங்களோட ஆதரவு எங்களுக்கு தேவை. இன்றைக்கி லைவில் வரணும்னு நினைக்கிறவங்க லைவுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். 3 மணிக்கு மேலே லைவில் வர வாய்ப்பு இருக்குது. பயன்படுத்திக்கிறது நல்லது.